Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் seppankizhangu varuval வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேப்பங்கிழங்குல பார்த்தீங்கன்னா விட்டமின் இ நிறைஞ்சிருக்கு. அதனால ஸ்கின் வந்து சுருக்கம் வராமல் தடுக்கும். அதே மாதிரி பீட்டா கேரட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்ப நல்லது. பெருங்குடல் பிரச்சனையை தடுக்கும், கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அல்சர் பேஷண்ட்ஸும் தாராளமாக எடுக்கலாம். வாரத்தில் ரெண்டு முறையாவது நம்ம எடுக்கணும். நரம்புங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஃபைபர் நிறைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாக டைஜஷன் ஆகிடும். டைஜஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க சேப்பங்கிழங்கை நம்ம குழம்புலையோ இல்லை வறுவலையோ இல்லை பொரியலாவோ செஞ்சு எடுத்துக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நாலஞ்சு முறை கழுவி வச்சுருக்கேன். கழுவிட்டு அதை வந்து ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் குக்கரில் வேக வைக்க விரும்பலை அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பேனில் கூட வேக வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை நல்லா தோல் வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, முக்கால் அளவுக்கு வெந்திருந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போது நம்ம தோல் உரித்து சேப்பங்கிழங்கை வந்து இது இப்போது ஒரு கொஞ்சமாக ஆயில் வந்து ஒரு கடாயில் சேர்த்து அது நல்லா கோல்டன் கலரில் டேர்ன் ஆகுற டைமில் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால ரொம்ப சேப்பங்கிழங்கு பொரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. பாருங்கள், அந்த அவுட் சைட் லேயர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் டேர்ன் ஆகி வருது. இந்த டைமில் வந்து நம்ம ஆயிலேருந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேனை எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண எண்ணெயை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துப்போம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் பொரிஞ்சு வந்தோடனே அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா சேர்ந்த பிறகு சேர்த்த பிறகு அதோட நம்ம கட் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இந்த சேப்பங்கிழங்கு, அதை வந்து இப்போது இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கின பிறகு அதோட மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த முந்நூறு கிராம் அளவுக்கு சேப்பங்கிழங்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூளை வந்து உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வந்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற மெத்தடை விட இது நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும். அதுக்காக தான் கார்ன்ஃப்ளவர் மாவையும் அரிசி மாவும் சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் செய்யும்போது மட்டும் இல்லை, செஞ்ச பிறகு ஒரு one hour two hour evening சாப்பிட்டா கூட அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். இப்போது இந்த காய்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன் ஆயிலும் சேர்த்து வதக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம் கிழங்கு. அது இல்லாமல் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். காய் நல்லா வெந்திருக்கும். ஜஸ்ட்டு நம்ம அந்த பச்சை வாடை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா டீப் ஃப்ரை வந்து நம்ம இந்த பேனில் வச்சு பண்ணி எடுத்தால் போதும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் டேர்ன் ஆகணும். கொஞ்சம் நல்லா டார்க் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மறுபடியும் கார்னிஷிங்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நேரம் கலரி விடுங்க. அடுத்து அடுப்பு அணைச்சிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறையாவது seppankizhangu varuvalai செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களும் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக சேனை சேப்பங்கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுமே இந்த மாதிரி கிறிஸ்பினஸ்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்குறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய்.